Hello friends, welcome to C Talkies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மந்த் ரிலீஸ் ஆன மூவியை பற்றியும் அந்த மூவி தோல்வி நிலவரங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் முதல் வாரத்தில் முதல் நாள் ரிலீஸ் ஆன படம் தான் இட்லி கடை. இந்த படத்தை தனுஷ் இயக்கம் செஞ்சிருந்தார். மியூசிக் ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருந்தார். இந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் மிக்சட் ரிவ்யூஸ் வந்தாலும் போக போக பாசிட்டிவ் அதிகமாக கிடச்சி பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் ஆயிருக்கு. அடுத்த மூவி காந்தாரா அக்டோபர் 2 ரிலீஸ் ஆயிருக்கு. ரிஷப் செட்டி இயக்கம் செஞ்சிருந்தார். இந்த மூவிக்கு ஆரம்பத்தில் பயங்கர பாசிட்டிவாக ரிவ்யூஸ் தான் கிடச்சி பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் வெற்றியை அடைஞ்சிருக்கு. அடுத்த படம் ராம்போ அக்டோபர் 10 ரிலீஸ் ஆயிருக்கு. முத்தையா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இந்த மூவிக்கு ஆரம்பத்தில் நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்தது. Movie flop. அடுத்த மூவி கயலன் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆயிருக்கு. அருள் அஜித் இயக்கம் செஞ்சிருந்தாரு. கார்த்திக் அரஷ் அப்படின்றவர் இசையமைச்சிருந்தார். இந்த மூவிக்கும் மிக்சட் ரிவ்யூஸ் தான் கிடச்சி பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி அடைஞ்சிருக்கு. அடுத்த மூவி will October 10 release ஆயிருக்கு. சிவராமன் அப்படின்றவர் இயக்கம் செஞ்சிருக்காரு. ஷர்பத் அகர்வால் அப்படின்றவர் இசையமைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. இந்த படம் ஆரம்பத்தில் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கி பாக்ஸ் ஆஃபீஸில் மூவி ஃப்ளாப் ஆயிருக்கு. அடுத்த மூவி ஆரியன் அக்டோபர் 31 ரிலீஸ் ஆயிருக்கு. பிரவீன் கே அப்படின்றவர் இயக்கம் செஞ்சிருந்தார். ஜிப்ரான் இதுக்கு மியூசிக் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. எதிர்பார்ப்பு மத்தியில் படம் மிக்சட் ரிவ்யூஸ் தான் வாங்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஸ்லீப்பர் ஹிட் கேட்டகரியாக தான் இந்த மூவி அமையுது. அடுத்த மூவி ஆண் பாவம் பொல்லாது. இந்த படத்தில் ரியோ நடிச்சிருந்தார். அக்டோபர் 31 ரிலீஸ் ஆச்சு. கலையரசன் தங்கவேல் அப்படின்றவர் இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சிருந்தார். சித்துகுமரன் அப்படின்றவர் இந்த படத்துக்கு மியூசிக் வச்சிருந்தார். படம் ஆரம்பத்தில் மிக்சட் ரிவ்யூஸ் தான் வாங்கிச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் தோல்வி அடைஞ்சிருக்கு. அடுத்த மூவி மிகுந்த எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் பைசன். இந்த படத்தை மாரி செல்வராஜ் இயக்கம் செஞ்சிருந்தாரு. மியூசிக் நிவாஸ் கே பிரசன்னா இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் வெற்றி அடைஞ்சிருக்கு பைசன். அடுத்த மூவி டீசல். சண்முக முத்துசாமி அப்படின்றவர் இந்த படத்தை இயக்கம் செஞ்சிருந்தாரு. இந்த படம் மிக்சர் ரிவ்யூஸ் தான் வாங்கிச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் ஆவரேஜாக தான் போச்சு. நெக்ஸ்ட் மூவி டியூட். இந்த படம் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆன ஒரு இந்த படத்தை கீர்த்தீஸ்வரன் இயக்கம் செஞ்சிருந்தாரு. மியூசிக் சாய் விடக்கர் போட்டிருந்தாரு. 6 நாட்களில் 100 கோடி கடந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆன ஒரு படம் தான் டியூட். இப்போ இந்த படம் தேட்டரில் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. இன்னும் முழு கலெக்ஷன் தெரியல. இப்போயே பிளாக் பஸ்டர் என்று அறிவிச்சிடலாம்.